என்னண்ணா மாடு வாங்க வந்தீங்களா?
ஆமாம், மாடு தருமபுரி மாவட்டம் தருமபுரி.
ஆ, அண்ணே விலை எப்படி இருக்குண்ணா?
30லேருந்து 25லேருந்து 10லேருந்து 25, 25 டு 50, 80, 1 லட்சம் வரைக்கும் மாடு விற்கிது காரிமங்கலம் சந்தையில்.
ஆ, அப்படியா? நல்ல வியாபாரமா?
ஆமாம், தருமபுரி மாவட்டம் நல்ல வியாபாரம்.
ரேட்டு?
ரேட்டு வந்து அந்த 10,000த்துலேருந்து பேசிக்கு 25,000, 30,000, 50,000, 80,000.
ஆ ஆ
சென மாடுங்கள்லாம் வந்து 1,80,000.
ஆ, அவ்வளோ ரேட்டு போயிட்டுருக்கு.
நல்ல ஆமாம் போயிட்டு இருக்கு.
ஆ
லாஸ்ட்டு 1 லட்சம் வந்து விற்கிது லாஸ்ட் ஃபைனலு. நல்ல வியாபாரம்.
ஆ ஆ
பிரீடு பொறுத்து. இப்போ ஆரம்பம் வந்து 10,000 தான் ஆரம்பம்.
ஆ, கண்டு.
கண்டு கண்டு நடுத்தர மாடு 20,000, 25,000.
ஆ,
நல்லா ஊட்டி ஊசி போடுறதாயிரம் 30,000, 40,000. HF
எங்கேருந்து வந்தீங்கண்ணா?
தருமபுரி மாவட்டம், தருமபுரி சிட்டி.
ஆ சரி, கண்டு வாங்க வந்தீங்களா?
மாடு வாங்க வந்தோம்.
ஆ, நீங்கள் வியாபாரி.
வியாபாரி நான். வண்டி போட்டு 22 வருஷம் தொழில் பண்ணுறேன்.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
95 66 37 44 52.
இதை மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். நான் பாமக தலைவர், தருமபுரி.
ஆ,
உன்ன வேணும் அட்ரஸ்ஸு போதுமா?
இன்னும் இந்த HF கிடாரி எவ்வளோ வருதுண்ணா?
47 ரூபா சொன்னோண்ணா.
47,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஆனால் 40 ரூபாய்க்கு கேட்டாங்கண்ணா.
ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பியா?
ஒரு 42 ரூபா அந்த.
45,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் பெங்களூர்லேருந்து ஏற்றிட்டு வந்து பையூர்ண்ணா.
நீங்கள் வியாபாரி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
8012502455.
இது மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, ஒரிஜினல்.
ஒரிஜினல் HF கிடாரி. இந்த HF கிடாரி எவ்வளோண்ணா?
எதுண்ணா? அது ஒரு 40 ரூபா வருண்ணா.
40,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
37 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
கொடுக்கல.
கொடுக்கலண்ணா.
எவ்வளோ இருந்தால் கொடுப்பியா?
ஒரு 40 ரூபா இருந்தால் கொடுக்கலாம். 45 ரூபா சொன்னேன்.
ஆ சரி. நீங்கள் வியாபாரி அண்ணா?
ஆமாம், வியாபாரி தானே.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் பையூர்ண்ணா. எல்லாம் சிந்தாமணி மாதிரி தானே.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா. Cell number.
Cell number 9942038480.
இந்த மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வரலாண்ணா, வரலாம்.
எல்லாம் ஒரிஜினல் கிடாரி.
ஆ, ஒரிஜினல் கிடையாது.
சரி.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன இந்த hf கிடாரி எவ்வளவு?
எதுங்க
ஆ
அது? 35,000 ஆகுதுங்க அந்த காரி.
ஆ நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆ, நாங்கள் வியாபாரி தாங்க.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் வருதுங்க இதுலேருந்து ஆனக்கல் மேலே கர்நாடகாவிலேருந்து வருதுங்க. பாராடே இதை பிடிக்க வர.
ஒரு செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
செல் நம்பரு 95 85 69 16 09.
இது மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம். மாரண்டள்ளி வந்து மல்லாபுரம் குஜரல்லின்னு கேட்டால் வாங்கலாம். வாரம் 10 கிடாரி நம்மக்கிட்ட இருக்குது. நல்ல நல்ல ஜாதி மாடே இருக்குது. வாடா ஓனரை.
இந்த hf கிடாரி எவ்வளோண்ணா?
அதான் 50 ரூபா சொல்கிறேங்க.
50,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஆ வாங்க வாண்ணா. அது 45 47 கேட்குறாங்கண்ணா.
எவ்வளோண்ணா கொடுப்பியா?
ஒரு 57 58 வந்தால் கொடுத்துருங்க.
கொடுத்துரு. நீங்கள் வியாபாரி, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆமாம், வியாபாரி. பையூர். இதெல்லாம் பெங்களூர் சிட்டியில் வாங்குறது.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
95 97 77 22 34.
இந்த மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாங்க. செட்டுலேருந்து வந்தது
அந்த கிடாரி எவ்வளோண்ணா?
இதுங்களா? இது ஒரு 50 ரூபா வருங்க.
50,000.
ஆமாங்க, பல் வைக்கல.
இது வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாங்க. நல்ல தரமான குட்டி வரும்.
ஒரிஜினல் hf உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், ஒரிஜினல் HF. ஆமாங்க.
சரி அண்ணா, அந்த hf கிடாரி எவ்வளவு? ஆ,
35,000 கொடு.
32,000. இது எவ்வளோண்ணா இந்த கிடாரி?
இது 27,000 கொடு.
27,000. நீங்கள் வியாபாரியாண்ணா? நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தருமபுரிலேருந்து கொண்டாந்து.
ஆ, செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
செல்லு
9360703610.
இந்த மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். hf original கிடாரி தான்.
எல்லாம் ஒரிஜினல் கிடையாது.
ஆ,
38,000.
இது HF கிடாரி.
HF கிடாரி.
ஒன்று எவ்வளவு?
ஒன்று 38,000.
ஒன்று.
ஒன்று.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தியா?
கர்நாடகா.
ஆ, வியாபாரி.
வியாபாரி.
Cell number?
Cell number 7795867377.
இந்த மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், கொடுக்குறோம்.
இது சிந்து.
சின்னது 13,000.
சிந்து கிடாரி.
சின்ன கடாரி.
எவ்வளவு?
13,000.
13,000. இந்த மாதிரி கிடாரி வேணா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ஆ, விலை எப்படி இருக்குண்ணா?
கேளு, நான் தான் சொன்னேன். செக் பண்ண சொல்ல.
அண்ணா, இது காங்கேயம் கிடாரியா? ஆ, பல்லு போடல. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
28 சொல்கிறோம்.
28,000.
நல்ல மாடு, சிந்தி மாடு, சிந்தி.
நீங்கள் வியாபாரியா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இங்கே ரைட் பக்கம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
ஏய், செல் நம்பரை சொல்லு. 025387854.
ரைட்.
இந்த மாதிரி காங்கேயம் கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
அங்கே கிடையாது. ஆ, சிந்து ஜெர்சி வியாபாரி.
நீங்களும் வியாபாரியாண்ணா?
கம்மையலூர், கம்மையலூர்.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
90 95 64 81 68.
எங்கேருந்து வரீங்க?
கம்மையலூர்.
ஆ, உங்கள்கிட்ட கிடாரி வாங்கிடலாம்.
ஆ, இருக்கு இருக்கு. பாரு, ரெண்டு இருக்குது.
ரெண்டு இருக்கு.
இருக்குது.
சரி, இது என்ன கிடாரி?
எதுண்ணா அது? இதுண்ணா சிந்தி, சிந்தி சிந்தி.
சிந்து, ஒரிஜினல் சிந்து.
ஆமா ஆமா, எல்லாம் மாடு.
அதான் அந்த கலர் கிடைக்கி. ஆ சரி. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? இது கொடுக்கல.
அது 8.5 கேட்குறாங்க, கொடுக்கல.
10 ரூபா வந்தால் கொடுப்பீங்களா?
9 ரூபா தான் கொடுத்துருவேன்.
9,000.
ஆ
9,000 வந்தால் அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆ,
சரி, இது என்ன கிடாரிண்ணா?
இது ஜெர்சி, ஜெர்சி.
ஜெர்சி. ஆ, இது எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
இது 16 சொன்னான், 16.
16,000. எவ்வளோ?
13.5 கேட்குறாங்க, கொடுக்கல.
ஆ, கொடுக்கல.
5 ரூபா தான் கொடுத்துடலாம்,
ஒரு 15,000 வந்தால் கொடுத்துரு. இந்த ரெண்டு கிடாரியும் வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
இப்போ யாருண்ணா வாங்குறீங்க?
இந்த கிடாரி எவ்வளோக்கு வாங்கினீங்க?
இது 17,000ங்க.
ஆ, இது சிந்து கிடாரியாண்ணா?
ஆ
சிந்து கிடாரியா?
சிண்டியாது
17,000.
17,000.
ஆ, வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்க.
வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகுது.
எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
பாப்பாரப்பட்டி.
மணப்பாறை.
பாப்பாரப்பட்டி.
ஆ, ரேட்டும் கூட இருக்கா குறையா இருக்காண்ணா?
ரேட்டு நல்லா கூட தான் இருக்கு.
கூட தான் இருக்கு.
ஆ, நல்ல கணக்குனா நல்லா ரேட் இருக்கு.
ஆ,
நல்லா இருக்கா?
அண்ணா HF கிடாரி எவ்வளோண்ணா விலை? 30,000. அண்ணா இது சிந்து கிடாரி எவ்வளோண்ணா?
ஆ, சிந்து கிடையாதுங்க. 12,000 வேலை சொல்லுங்க.
12,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு 10,000 கொடுத்துருவோங்க.
10,000. நீங்கள் வியாபாரியா?
நாங்கள் வியாபாரி தானுங்க.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
எடப்பாடியிலேருந்து கொண்டு வந்தோங்க.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
88 83 776 773.
இந்த மாதிரி சிந்து கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாங்க.
அண்ணா இந்த HF கிடாரி எவ்வளோண்ணா இது?
35 ரூபா வரும்.
ஆ, 35,000.
35 ரூபா வரும்.
அண்ணா இது HF கிடாரி எவ்வளோண்ணா?
60,000 சொல்லுதுங்க.
60,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? கேள்வி எவ்வளோ இருக்குது?
கேள்வி 47 வரலையும் கேட்குறாங்க. ஒரு 50 ரூபா வந்தால் விட்டுறலாம்னு
ஆ, 50,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி தான்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
செல் நம்பரா? செல் நம்பரு போட்டு தான் எடுக்கணும். மனப்பாடம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
முத்தம்பட்டி ஆஞ்சநேயர் கோயில்.
இந்த மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். அண்ணா இந்த HF கிடாரி எவ்வளோண்ணா?
ஆனால் 55 சொன்ன வேலை.
55,000. பல்லு போடல, ரெண்டு பல்லு போட்டு.
பல்லு ரெண்டு பல்லு போட்டுருந்தோம்.
என்ன செனை பிடிக்கல.
சினை போட பருவம்.
ஆ சரி சரி. எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
நான் 50 ரூபாய் மூணு கொடுத்துருவேன்.
50,000. நீங்கள் வியாபாரியா?
நான் வியாபாரிண்ணா.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இதெல்லாம் கர்நாடகா குட்டிங்க, சின்னமணி குட்டி.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
ஆனால் 73 73 49 51 58.
இந்த மாதிரி HF கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வரல வரல.
இந்த கிடாரி எவ்வளோண்ணா?
இது வந்து ஆல்பாக் ஓஸ்டர் மாடு. இது 40 ரூபா சொன்னேன்.
40,000. எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா ஃபைனலாக?
35 30 தான் கொடுப்போம்.
இது வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
நாம் லோக்கல் குட்டி வாங்குறதில்ல, கர்நாடகா குட்டி தான் ஒன்லி.
அது சிந்து கிடாரியா?
ஆமாங்க.
சிந்து கிடாரி எவ்வளோண்ணா?
ஆமாங்க. 7 ரூபாய்ங்க. 7 ரூபாய்ங்க.
7,000. வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க.
7,000க்கு வாங்கியிருக்கிய சிந்து கிடாரி.
ஆமாங்க. ஆமாங்க.
செவலை சிந்து கிடாரி எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
13,000 சொல்கிறாங்க.
13,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
12,000 கொடுத்துருவாங்க.
12,000. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா? ஆ ஆ
88 83 776 773.
நீங்கள் எந்த ஊருண்ணா?
சித்தூர் எடப்பாடி.
இந்த மாதிரி கிடாரி வேணா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
இன்னும் இந்த HF கிடாரி எவ்வளோண்ணா?
விலை சொல்லு.
21,000ண்ணா.
21,000.
ஆமாம் ஆமாம்.
ஒன்று. எத்தனை மாதம் கண்டுண்ணா அது?
எதுண்ணா?
8 மாசத்துக்கு கண்ணுங்கண்ணு.
எத்தனை மாதம் கண்டு?
அதுங்களா? எத்தனை மாதத்துக்குண்ணா?
8 மாசத்துக்கு கண்ணு இருக்கு.
8 மாதத்துக்குண்ணா.
8 மாதம் கண்டு. என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணுண்ணா?
அது இன்னும் ஒரு 7 6 மாதம் வளர்த்தனீங்க பயிராயிரு.
ஆ நீங்கள் வியாபாரியா?
ஆமாண்ணா, வியாபாரிங்க, வண்டி ஓட்டுறோம்.
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது பொள்ளாச்சி கண்ணுங்க, எடப்பாடி.
ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க. எப்படி இருக்குண்ணா?
விலை இன்னைக்கு கம்மி தானே, வியாபாரம் கம்மி தான் இன்னைக்கு.
ஆ அப்படியா? விலை குறையா இருக்கு, வாங்கலாம்.
மாட்டுக்கு 4000 விலை குறையா இருக்கு. பால் மாடெல்லாம் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கு.
ஆ வரத்து மாடு வரத்து
இல்லை மாடு வருது இன்னைக்கு, நிறைய மாடு
ஓ வந்திருக்கு. சரி அண்ணா, இது பல்லு போட்டா?
இன்னும் பல்லு போடலண்ணே.
பல்லு போடல. இது யார் மாடாண்ணா?
ஆ, பந்தித்து மாடு, பந்தித்து மாடுண்ணா.
ஆ எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
நானும் 15 ரூபாய் சொன்னேன், அவங்க 13 கேட்குறாங்க.
ஆ கொடுக்கல. கூட ஒரு 1000 ரூபா வேணுமா?
பக்கத்தில் நின்றா
ஆ
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆ, அது வியாபாரத்தை வளர்ப்பேன்,
வியாபாரி. நான் வியாபாரி, இவர் வளர்த்துக்கு வளர்ப்பு.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
99 42 99 41 44.
எந்த ஊருண்ணா?
நாம் காவேரிப்பட்டினம் பக்கம் திம்மாபுரம்.
ஆ இந்த மாதிரி கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எங்கிட்ட வந்தால் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சரி.
இது சிந்து கிடாரியா?
என்னதுன்னா
கிடாரி
நாட்டு மண், நாட்டு மாடு.
நாட்டு மாடு. எவ்வளோ சொல்றியா?
என்னதுன்னா இப்போ விலை எவ்வளோன்னு கேட்குறாரு.
விலை விலை
ஏன் அது 15,000 சொல்லுதுங்க.
15,000.
13,000க்கு 12,000க்கு கேட்குறாங்க. பக்கம் வந்தால் கொடுத்துருவோங்க, அவ்வளோதான்.
ஆ சரி. நீங்கள் வியாபாரியா?
வியாபாரிங்க.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
நாங்கள் முத்தம்பட்டிங்க, ஆஞ்சநேயர் கோயில் முத்தம்பட்டி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
என் செல் நம்பரா 8667693239.
இது மாதிரி கிடாரி வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போ வேணாலும் வரலாம்.
இது
கருப்பு இல்லை, இது வந்து செவலை பீடுங்க.
சரி, கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
சரிண்ணா.
மரங்க அத்தை மரம்.
அண்ணா கண்டு சிந்து கண்டுவா?
ஆமாங்க.
சிந்து கண்டு எவ்வளோண்ணா?
இது 7500 ரூபாங்க.
ஆ ஆ எவ்வளோ கேட்குறாங்க?
5500 கேட்குறாங்க.
எவ்வளோண்ணா கொடுப்பியா?
முடிச்சுக்கோங்க. 5000.
நீங்கள் வியாபாரியா?
ஆமாங்க.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
தெல்லம்பட்டியில் கொண்டாந்தாங்க.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
என்ன
சொல்லுங்க.
இல்லை இல்லை
இதை மாதிரி கிடாரி கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
பாருங்க, கேட்குற நிலவா இருக்கிறாரு.
ஆ
அசைக்க முடியாத சொத்து இருக்குது அவரு. பெரிய ஆளு சத்திலே அவர் தாங்க.
அண்ணா இது ஹெச்எஃப் கண்டு எவ்வளோண்ணா?
எது?
13,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? எவ்வளோ கேட்குறாங்க?
11 கேட்குறாங்க.
11,000.
என்னப்பா
சன் டிவியா?
13,000மா?
மொத்தமாக வாங்கிக்காங்க.
இது என்ன கண்டுண்ணா?
ஏன்னா அதுக்காக நான் 23,000 டெஸ்ட் இருக்குன்றா செக் பண்ணி பூரா பணமாக நான் தரேன், செக் பண்ணிக்கலான்றேன். இல்லை செக் பண்ணக்கூடாது, அட்வான்ஸாக கொடுன்றாரு.
அது
நான் பூரா பணமாக தரேன்.
அது என்ன கிடாரிண்ணா?
ரெண்டு பல்லு கிடையாதுண்ணா, சீமை கிடையாது தான் சிந்தி.
ரெண்டு.
அது வேணாம்ப்பா, அந்த பழப்பு எதுக்கு? நான் தான் கேரண்டி கூட செக் பண்ணிக்கிட்டே பணத்தை கொடுத்து பூரா பணம் வாங்கிக்கான்றான். நீ எப்படி சொல்லுமா? நம்ம என்னத்தை சொல்கிறது? அதுக்கு மேலே சும்மா மாடுக்கு அந்த வேலையை எதுக்கு 23? ஏப்பா சும்மா ஒன்று 23,000 எதுக்கப்பா? ரெண்டு பல் கிடாரிக்கு பணம் நம்ம கம்மியாக வருது, 23,000 இல்லையா? சும்மா மாடுக்கு எதுக்கு 23?
நல்லா கம்மி அடி.
அண்ணா, இது சிந்து கிடாரி.
ஆ, 6.5.
ஆ, எவ்வளோண்ணா?
6500 ரூபா சார் அது.
ஆ, எவ்வளோ கேட்டாங்கண்ணா?
ஆ ஆ அவ்வளோதான் கேட்குறாங்க. 5 5.5 கேட்குறாங்க.
ஆ, கொடுக்கல.
கொடுக்கல கொடுக்கல.
ஒரு 6 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா?
6 6.5 வந்தால் கொடுத்துருவோம்.
ஆ, நீங்கள் வியாபாரி அண்ணா?
வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
காவேரிப்பட்டினம்.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
98 42 9 44 716 சார்.
ம், இதை மாதிரி சிந்து கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி.